என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றி, நன்றி, நன்றி. என்னுடைய குழந்தை வளரிளம் பருவத்தில் எனக்கு கிடைக்கப்பெற்ற உணவு, உடை, இருப்பிடம் இவை அனைத்திற்கும் கிடைக்க உதவிய பணத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் சிறந்த கல்வி கற்றிட உதவி புரிந்து கல்வி கட்டணம் செலுத்திட உதவியாக இருந்த பணத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. அனைத்து மருத்துவ தேவைகளுக்கும் உதவிய பணத்திற்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஒவ்வொரு பயணத்திலும் பயணம் மேற்கொள்ள பயண கட்டணங்கள் செலுத்திட உதவிய பணத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. என்னுடைய வேலையில் வருமானமாக கிடைக்கப்பெற்ற ப பணத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. என்னுடைய வியாபாரத்தில் லாபமாக கிடைக்கப்பெற்ற பணத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. புதிய தொழில் வியாபாரம் துவங்கிட உதவிய பணத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. என்னுடைய தேவைகள் அனைத்திற்கும் துணையாக தேவைகள் பூர்த்தியடைய உதவிய பணத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. என்னுடைய கல்வி, வேலை, ஆரோக்கியம், பயணம், தேவைகள், உதவிகள் அனைத்திற்கும் துணை நின்ற உதவிய பணத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. என்னுடைய நேற்றைய, இன்றைய, நாளைய தேவைகளுக்கு உதவிய உதவ இருக்கின்ற பணத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி.